மேஷம் 1/4/2024 முதல் 7/4/2024 வரை. இந்த வாரம் உங்கள் நிதிநிலை மிகவும் நன்றாக இருக்கும். அதிகாரிகளின் முழு ஆதரவையும் பெறுவீர்கள். சட்ட விஷயங்களில் வெற்றி பெறலாம். பெரியோர்களின் அன்பையும் ஆசிகளையும் பெறுவீர்கள். மன உளைச்சல் குறையும். மனதை எப்போதும் அமைதியாக வைத்திருக்க வேண்டும். உடல் நிலையில் பின்னடைவு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. ஷேர் மார்க்கெட்டில் கவனமாக முதலீடு செய்யுங்கள். புதிய பொருட்களை வாங்குவதற்கு பணம் செலவழிப்பீர்கள். தொழிலில் நல்ல முன்னேற்றமும் லாபமும் கிடைக்கும். அலுவலகத்தில் சக ஊழியர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பைரவர் வழிபாடு நன்மையை தரும். ரிஷபம் 1/4/2024 முதல் 7/4/2024 வரை. மார்ச் 31ஆம் தேதி இரவு 10:56 மணி முதல் ஏப்ரல் 3ஆம் தேதி காலை 4:37 மணி வரை சந்திராஷ்டம நாட்கள் என்பதால் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். தினசரி உணவு பழக்க வழக்கங்களில் கவனம் செலுத்த வேண்டும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். யாரையும் எளிதில் நம்பாதீர்கள். தேவையற்ற கோபத்தை தவிர்க்கவும். ஏப்ரல் 3ஆம் தேதி புதன்கிழமையிலிருந்து வாரம் மிகவும் சாதகமானது. வெளிநாட்டில் புதிய வேலை தேடிக் கொண்டிருந்தால் வெற்றி கிடைக்கும். உயர்கல்வியில் சாதகமான பலன்கள் உண்டாகும். வியாபாரத்தில் புதிய சோதனைகள் செய்ய திட்டமிடுவீர்கள். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். துர்காதேவி வழிபாடு நன்மையை அதிகரிக்கும். மிதுனம் 1/4/2024 முதல் 7/4/2024 வரை. இந்த வாரம் புதிய வேலைகளை தொடங்க மிகவும் சாதகமானது. உங்கள் உடல்நிலை நன்றாக இருக்கும். வங்கி மற்றும் ஊடகங்களுடன் தொடர்புடையவர்களுக்கு இந்த வாரம் மிகவும் சாதகமானது. நிர்வாகத்துறையினருக்கு இந்த வாரம் சாதகமாக இருக்கும். பெற்றோர் மீது பாசம், மரியாதை ஆகிய இரண்டு உணர்வுகளும் அதிகரிக்கும். பிள்ளைகள் தொழில் சம்பந்தமான விஷயங்களில் நல்ல வெற்றியை பெறலாம். ஏப்ரல் 3ஆம் தேதி காலை 4:37 மணி முதல் ஏப்ரல் 5ஆம் தேதி காலை 7:12 மணி வரை சந்திராஷ்டம நாட்கள் என்பதால் உறவினர்கள் வழியில் விட்டுக் கொடுத்து செல்லவும். பணம் சார்ந்த விஷயங்களில் கவனமுடன் இருக்க வேண்டும். பிறர் வேலையில் தேவையில்லாமல் தலையிடாதீர்கள். தன்வந்திரி வழிபாடு நன்மையை தரும். கடகம் 1/4/2024 முதல் 7/4/2024 வரை. இந்த வாரம் நீங்கள் ஒரு சமூக அமைப்பால் கௌரவிக்கப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. சூழ்நிலைகளை முழுமையாக பயன்படுத்துவீர்கள். உங்களின் வேலை சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். நீங்கள் ஒரு பெரிய வணிக ஒப்பந்தத்தை பெறலாம். மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் உங்கள் வேலையை மாற்ற விரும்பினால் இந்த வாரம் மிகவும் சாதகமானதாக இருக்கும். ஏப்ரல் 5ஆம் தேதி காலை 7:12 மணி முதல் ஏப்ரல் 7ஆம் தேதி காலை 7:39 மணி வரை சந்திராஷ்டம நாட்கள் என்பதால் மற்றவர்களிடம் பேசும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்கள். மனைவியின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். மனதில் சிறு சிறு குழப்பங்கள் தோன்றி மனச்சோர்வு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. மகாவிஷ்ணுவின் வழிபாடு நன்மையை தரும்.
சிம்மம், 1/4/2024 முதல் 7/4/2024 வரை. இந்த வாரம் உங்களுக்கு சாதகமான சூழல் உருவாகும். ஓய்வு நேரத்தை குடும்பத்தினருடன் செலவிட விரும்புவீர்கள். உயர் அதிகாரிகள் உங்களுடன் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். கவனமாக யோசித்த பிறகு பெரிய முதலீட்டில் பணத்தை முதலீடு செய்யலாம். பெரிய திட்டத்தில் பணிபுரியும் வாய்ப்பு கிடைக்கும். எதிர்காலம் பற்றிய சிந்தனையாலும் பயத்தினாலும் மனக்கவலை ஏற்பட வாய்ப்பு உள்ளது. சரியான தூக்கம் மற்றும் உணவு பழக்க வழக்கத்தினை கடைபிடிக்கவும். உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் தேவை. ஹனுமான் வழிபாடு நன்மையை தரும். கன்னி, 1/4/2024 முதல் 7/4/2024 வரை. இந்த வாரம் ஆக்கப்பூர்வமான வேலைகளில் சிறப்பு ஆர்வம் காட்டலாம். இசை மற்றும் நாடகக் கலைகளுடன் தொடர்புடையவர்களுக்கு அவர்களின் வாழ்க்கையில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பயணம் வெற்றிகரமாகவும் முன்னேற்றமாகவும் இருக்கும். நண்பர்களிடமிருந்து பல பயனுள்ள ஆலோசனைகளை பெறலாம். நிதி ஆதாயங்கள் தன்னம்பிக்கை மற்றும் மன உறுதியை அதிகரிக்கும். பணியிடத்தில் உங்கள் செயல்பாடு பாராட்டிற்குரியதாக இருக்கும். மாணவர்களுக்கு ஆசிரியர்களின் ஆதரவு கிடைக்கும். நீங்கள் நேர்காணல் போன்றவற்றில் கலந்து கொள்வீர்கள் என்றால் அதற்கு முன்கூட்டியே தயாராக தொடங்குங்கள். விநாயகர் வழிபாடு நன்மையை தரும். துலாம், 1/4/2024 முதல் 7/4/2024 வரை. இந்த வாரம் பணியிடத்தில் உங்கள் கடின உழைப்பு மற்றும் செயல்திறன் பாராட்டப்படும். விரைவான முடிவுகளை எடுப்பதன் மூலம் சூழ்நிலைகளை கட்டுப்படுத்த முடியும். மேலதிகாரியின் முழு ஆதரவையும் பெறுவீர்கள். திருமண வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும். உங்களின் புரிதலின் மூலம் சிறப்பான பலன்களை பெறுவீர்கள். உங்கள் போட்டியாளர்களை விட நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் மற்றவர்களை தலையிட அனுமதிக்காதீர்கள். தட்சிணாமூர்த்தி வழிபாடு தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். விருட்சகம், 1/4/2024 முதல் 7/4/2024 வரை. இந்த வாரம் குடும்ப சூழ்நிலைகளை சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். குழந்தைகளின் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணிகளுக்காக பயணம் செய்வது மிகவும் சாதகமாக இருக்கும். உங்களுக்கு பிடித்த நிறுவனத்திடமிருந்து வேலை நேர்காணல் வாய்ப்பை பெறலாம். வெளிநாட்டு கல்வி நிறுவனங்களில் படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு இந்த வாரம் சாதகமாக இருக்கும். உயர் பதவிகள் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் கவனமும் அக்கறையும் தேவைப்படும். பணம் சார்ந்த விஷயங்களில் கவனமுடன் இருக்க வேண்டும். எடுத்த காரியத்தை சிறப்பாக முடிப்பீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அனுபவம் வாய்ந்தவர்களின் வழிகாட்டுதலை பெறுவீர்கள். ஸ்ரீரங்கநாதர் வழிபாடு நன்மையை அதிகரிக்கும். தனுசு, 1/4/2024 முதல் 7/4/2024 வரை. இந்த வாரம் முழுவதும் சமூகத்தில் உங்களின் மதிப்பு உயரும். நண்பர்களுடன் எங்காவது பயணம் செய்ய திட்டமிடலாம். நிதி தொடர்பான பணிகளுக்கு சாதகமாக இருக்கும்.
முழுமையடையாத வேலைகள் எளிதில் முடிவடையும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் உங்கள் உறவு சுமூகமாக இருக்கும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். எதிர்காலம் பற்றிய சிந்தனையால் மனக்குழப்பங்களும் தேவையற்ற எண்ணங்களும் வந்து மனச்சோர்வு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. சட்ட விஷயங்களில் கவனம் தேவை. சிவபெருமான் வழிபாடு நன்மையை அதிகரிக்கும். மகரம் 1/4/2024 முதல் 7/4/2024 வரை. இந்த வாரம் தொழிலை முன்னெடுத்துச் செல்ல திட்டமிடுவீர்கள். உங்களின் பணியாளர்களுடனான உறவுகள் சுமூகமாக இருக்கும். மருத்துவத்துறையுடன் தொடர்புடையவர்களின் வருமானம் அதிகரிக்கும். விவசாய வேலைகளில் ஈடுபடுபவர்கள் சில புதிய பரிசோதனைகளை செய்யலாம். பிள்ளைகளின் தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். இந்த வாரம் நீங்கள் கடினமான வேலைகளை செய்ய வேண்டாம். நிலம் வாங்கும் போதும் விற்கும் போதும் கவனமாக இருக்க வேண்டும். நவகிரக வழிபாடு நன்மையை அதிகரிக்கும். கும்பம் 1/4/2024 முதல் 7/4/2024 வரை. இந்த வாரம் சில நல்ல செய்திகளை பெறுவீர்கள். புதிய வீடு, வாகனம் வாங்கும் எண்ணம் வரலாம். முக்கியமான கூட்டங்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்புகள் உண்டு. மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் சிறந்த வெற்றியை பெறலாம். காலத்திற்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்வதில் வெற்றி பெறுவீர்கள். தொழில்நுட்பத்துறையுடன் தொடர்புடையவர்கள் பெரிய சாதனைகளை அடைய முடியும். கூட்டுத் தொழிலில் சற்று கவனமாக இருக்கவும். வியாபாரத்தில் சக ஊழியர்களுடன் கவனமாக இருக்கவும். ஆரோக்கியத்தில் கவனமும் அக்கறையும் தேவைப்படும். முருகன் வழிபாடு நன்மையை அதிகரிக்கும். மீனம் 1/4/2024 முதல் 7/4/2024 வரை. இந்த வாரம் உங்களின் சாமர்த்தியமான வார்த்தைகளின் மூலம் வரவுகளை மேம்படுத்திக் கொள்வீர்கள். இளைஞர்கள் புதிய முயற்சியை தொடங்கலாம். தொழிலதிபர்கள் புதிய கூட்டாளிகளுடன் வியாபாரத்தை திட்டமிடலாம். தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. யாரையும் நம்பி உங்கள் சுய விபரங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். கணவன் மனைவிக்கிடையே பேசும் வார்த்தையில் கவனம் தேவை. பிள்ளைகளுடன் விட்டு கொடுத்து செல்லவும். பணி சுமை காரணமாக அலைச்சல் ஏற்படும். உடல்நிலையில் கவனம் தேவை. மாணவர்கள் தங்கள் செயல்திறனையும் முயற்சியையும் அதிகரிக்க வேண்டும். மகாலட்சுமி வழிபாடு நன்மையை அதிகரிக்கும்.